பெத்தெடுக்கக்கூடிய ஒரு தாய்மார்கள், பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள், பெத்தெடுக்கிற தாய் உலகத்துல எல்லாத்தையும் மறந்து தான் பெத்தெடுக்கிறத மறக்க மாட்டான். ஏண்டா அதுதான் அன்றைக்கு ஸ்பெஷலான நாள். ஒரு உம்மா உலகத்துல எதை மறந்தாலும் இருபத்தி ரெண்டு வயசு குமரி பெண்ணு துடிச்சு ஓடி விளையாடி நிப்பா. அவ திருமண பந்தத்துக்குள்ள வந்து இருபத்தி மூணு வயசுல ஒரு புள்ளைய பெத்தெடுத்தா எல்லோரும் போற ட்ரிப்புக்கு அவ வரமாட்டா, எல்லோரும் போற பயணத்துக்கு அவ வரமாட்டா. என்ன செய்வான்டா, அவ புள்ளையோட ஒதுங்கிருவான். அந்த புள்ளையோட அவ ஒதுங்கி நின்று அவ இந்த புள்ளைய பார்த்து ரசிச்சு அந்த புள்ள முகத்தை பார்த்து புள்ளையோடயே வாழ ஆரம்பிப்பா. எல்லோரும் போற ட்ரிப் வேணாமா, ஜலதோஷம் வந்தாலும் புள்ளைக்கு ஜலதோஷம் வந்துடும், புள்ளையோட நிப்பாவாம். அப்படிப்பட்ட ஒரு தாய்.
بسم الله الرحمن الرحيم.